எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன், அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன புது புது விஷயங்களை காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். மேஷ ராசி கால புருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில அஸ்வினி 4 அட்சர பாதங்களையும், பரணி 4 அட்சர பாதங்களையும், கார்த்திகை முதல் நட்சத்திர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும், அதாவது இந்த மாதத்துடைய முதல் பகுதியும் சரிங்க, இரண்டாவது பகுதியும் சரிங்க, கொஞ்சம் பொறுமை நிதானம் அதிகமாக நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். காரணம், முதல் பகுதியில பாத்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் வந்து ஓரளவுக்கு வலுத்திருப்பாருங்க. இரண்டாவது பகுதியில ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் போயிட்டு நீச்சம் பெறுவார். அதாவது தன்னுடைய பலத்தை வந்து செவ்வாய் இழக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியிலே வந்து மேஷ ராசிக்காரர்கள் செஞ்சுக்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எடுக்கின்ற காரியங்கள்ல சில தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு அந்த காரியங்களானது கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த தொடர்புகள் அப்படின்றது கண்டிப்பா ஏற்படும். அவங்களால ஒரு சில ஏற்றங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களோடையோ அல்லது வந்து நம்ம ரிலேஷன்ஸோடையோ சேர்ந்து கொஞ்சம் வந்து வெளியே போயிட்டு வர்றது, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில சூரியன் வந்து 6ஆம் இடத்துல இருக்காருங்க. இரண்டாவது பகுதியில 7ஆம் இடத்துல போய் நீச்ச பலத்தை பெறார். சரிங்களா? ஸோ 6ஆம் இடம் வலுக்கும் போது அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறப்போ மேஷ ராசியில பிறந்தவங்க யாருக்கெல்லாம் வந்து அந்த கடன் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, பேங்க்ல வந்து லோன் அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா கிடைக்காம இழுத்தடிச்சுட்டே இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா அந்த லோன் அப்படின்றது கிடைக்கும். சரிங்களா? அப்ப கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தற்போது அதிகமா இருக்கு மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மற்றொரு சிறப்பான விஷயம் என்னன்னா, ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த 6ஆம் இடம் வலுத்தாலும் அந்த 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது கொஞ்சம் கட்டுக்குள்ள இருக்கும். அந்த பிரச்சனைகள் ஆரோக்கியம் சார்ந்த வகையிலும் சரிங்க, மருத்துவ செலவு கொஞ்சம் கட்டுக்குள்ள இருக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து ஓரளவுக்கு பலமா இருக்கார். சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் அதிபதி வலுத்தாலும் 11ஆம் இடம் அப்படின்றது வெற்றி ஸ்தானம். சரிங்களா? அந்த இடத்துல சனி வலுவா இருக்கும்போது கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி 3ஆம் இடத்துல செவ்வாய் வந்து இருக்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல பார்த்தீங்கன்னா குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் கண்டிப்பா சரியாகும். மேலும் 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறனால திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் திருமணத்துக்கான நல்ல ஒரு காலகட்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 7ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தோடு அமர்ந்து ராசியை பார்க்கும்போது கண்டிப்பா நல்ல ஒரு காலகட்டமா இருக்கும். மனசுல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு புது தெம்பு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல போய் மறைகிறாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல புதன் வந்து உச்சமாகறாருங்க. ஸோ இது கொஞ்சம் சிறப்பற்ற ஒரு தன்மையை வந்து சுட்டி காமிக்கும். அப்போ முக்கியமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், தேவையான விஷயங்கள், திருமணத்துக்கான ஒரு பேச்சுவார்த்தைகள், இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி முதல் பகுதியிலே நீங்க செஞ்சு முடிச்சுக்கிறது சிறப்பா இருக்கும். இரண்டாவது பகுதியில கொஞ்சம் நீங்க வந்து பொறுமை காக்கிறது அதிகமா தேவை. ஏன்னா செவ்வாய் ராசிநாதன் சொல்லப்படுற செவ்வாய் வந்து பலம் இழந்து இருக்கிறதுனால எதை தொட்டாலும் சரிங்க, எதை செஞ்சாலும் சரிங்க, அதில் ஒரு தடை தாமதம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா ஏற்படும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாசம் இரண்டாவது பகுதியில 8ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்துருவார். சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு வந்துட்டாவே வந்து பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வையில வந்ததுனால எதிர்பாராத வகையில சில வருமானங்கள், எதிர்பாராத வகையில சில ஏற்றங்களை கண்டிப்பா கொடுப்பாரு. ஏன்னா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 2ஆம் அதிபதி, அவர் போய் 8ஆம் இடத்துல மறைந்து 2ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பா வருமானத்தை கொடுப்பார், மறைமுகமான வழியில இன்கம் கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்க வைப்பார் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ வெளிநாடு போறதுக்கு ஓரளவுக்கு உகந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமா தீர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். மேலும் ராகு ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் செலவுகளை அதிகமா செய்ய வைக்கும், உங்களை வந்து கொஞ்சம் அதிகமான ஒரு செலவாளியாகவும் மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் சிக்கனம் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் அதிகமா நீங்க கடைபிடிக்கணும். அதோடு மட்டும் இல்லாம செவ்வாய் 4ஆம் இடத்துல நீச்சமாகறதுனால இந்த வண்டி வாகனங்கள் வாங்குறது, லேண்டு அல்லது வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இதெல்லாம் நீங்க பண்ணும்போது கொஞ்சம் அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டா இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி கிராஸ் செக் பண்ணிட்டு அதன் பிறகு அதுக்கான ப்ராசஸை நீங்க தொடங்கும் போது கண்டிப்பா அது உங்களுக்கு ஃபேவராகவே அமைந்து முடியும் இந்த காலகட்டத்துல அப்படின்னு சொல்லலாங்க. அதோட மட்டும் இல்லாம சூரியன் அப்படின்றவர் 7ஆம் இடத்துல நீச்சமாகிறார் இந்த மாதம் இரண்டாவது பகுதியில். அப்ப முதல் பகுதியில அந்த திருமண வாழ்க்கையும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையும் சரிங்க, ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஆனா இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா 5ஆம் அதிபதி 7ல வந்து நீச்சமாகும் போது அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி 7ஆம் இடத்துல சூரியன் வந்து நீச்சமாகறதுனால கொஞ்சம் வாழ்க்கை துணையார்கிட்ட இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா வாழ்க்கை நிச்சயமா சிறப்பாகவே இருக்கும் மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குருவும் பாத்தீங்கன்னா அக்டோபர் 9ஆம் தேதியில இருந்து வக்ரம் ஆகிறார். ஸோ 2ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரம் ஆகிறதுனால கொஞ்சம் பேசுற வார்த்தையை கொஞ்சம் கனிவா பேசுங்க, மென்மையா பேசுங்க, தன்மையா பேசுங்க, சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சம் பொறுமை அப்படின்றது கொஞ்சம் அதிகமா தேவை இந்த மாசத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருந்து மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓட்டுற மாதிரியான ஒரு தன்மையும் இது வந்து கொடுத்துரும். அதே மாதிரி 6ஆம் இடம் வலுக்கிறதுனால வேலை இல்லாத அல்ல வேலை தேடிட்டு இருக்க மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல நல்ல ஒரு வேலை கிடைச்சிடும். 6ஆம் இடம் வலுக்கும் போது கண்டிப்பா நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலை கண்டிப்பா அமைப்புல கொடுத்துரும். சரிங்களா? ஆனா என்ன ஒண்ணு, குரு பகவான் கொஞ்சம் வக்ரமா இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமான வேலை குறைவான சம்பளம் என்ற ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். பரவாயில்ல, இப்போதைக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க, அதன் பிறகு வேலை மாற்றத்தை பிற்பகுதியில பார்த்துக்கலாம், பிற்காலத்துல பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம குரு வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தையும் பார்க்கறாரு, 8ஆம் இடத்தையும் பார்க்கறாரு. அப்போ எதிர்பாராத வகையில அதிர்ஷ்டங்கள், அதனால ஒரு ஏற்றம், அதனால ஒரு வருமானம் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்ல கவனம் எடுத்தீங்க. முதல் பகுதி ஓரளவுக்கு சிறப்பா இருக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும். ஆனா இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆரோக்கியம் சார்ந்த வழியில சில பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கு. கொஞ்சம் வந்து கவனம் எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் வந்து அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்ற விஷயம் இருக்கு. கொஞ்சம் அந்த ஸ்டடீஸ்ல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். தேவையற்ற வீண் விஷயங்கள்ல மனசை வந்து அலப்பாய விட வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லுவேங்க. சரிங்களா? அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி மாலை 5:30 மணி முதல் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி விடியற் காலை 4 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறைவார். எப்பவுமே 8ஆம் இடத்துல சந்திரன் மறையும் போது என்ன நடக்கும்னா, அந்த விருச்சிகம் அப்படின்றது சந்திரனுக்கு நீச்ச வீடு. சரிங்களா? 4ஆம் அதிபதி 8ல போய் மறையும் போது அந்த மனசு அப்படின்ற விஷயங்கள் கொஞ்சம் குழப்பத்தை அதிகமா கொடுக்கும். மனக்கவலைகள் அப்படின்றது இருக்கும். ஏன்னே தெரியாம கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க, ஏன்னே தெரியாம வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அதே மாதிரி எப்பயோ நடந்த ஒரு விஷயத்தை இப்ப மனசுல போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கும். வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் அமைப்புகளையும் சரிங்க, கொஞ்சம் அலைச்சல் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. அப்போ முக்கியமான முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த நாட்கள்ல தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரமானாலும் கூட சுக்கிரன் வருவதற்கு வலுவா இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த காலத்துல அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளை மற்றும் மஞ்சள் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.